Hello viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா அரைக்கீரை மண்டி. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம். அரைக்கீரை ஒரு கட்டு, சின்ன வெங்காயம் நாலு, பெரிய வெங்காயம் ஒன்று, காய்ந்த மிளகாய் ஒன்று, பச்சை மிளகாய் ஒன்று, பூண்டு நான்கு பல், கடுகு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், தேங்காய் துருவல் ரெண்டு டீஸ்பூன், உப்பு எண்ணெய் தேவையான அளவு, அரிசி களைந்த நீர் ஒரு டம்ளர். அரிசியை முதல்ல ஒரு தண்ணி மட்டும் லேசாக கழுவி விட்டுட்டு மீதி கழு அரிசி களைஞ்ச தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வைங்க. அடியில் கொஞ்சம் நல்ல திக்காக படியும். அதை மேலே இருக்கிற இதை விட்டுட்டு அடியில் இருக்கிற திக்காக இருக்கிற தண்ணியை ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டு காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, காய்ந்த மிளகாய் போட்டு தாளித்து வெங்காயம்லாம் பொடியாக நறுக்கி, பூண்டு பொடியாக நறுக்கி அதுலேயே போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம்லாம் ஓரளவுக்கு வதங்கினதும் கீரையை நல்லா பொடியாக நறுக்கி கழுவி அலசி தண்ணி இல்லாமல் அந்த வெங்காயத்திலே போட்டு நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் உப்பு போட்டு இந்த அரிசி க களைஞ்ச நீர் இருக்குங்களா, அதை ஊற்றி நல்லா வேக விடுங்க. சிம்லே வேகட்டும். கீரை நல்லா வெந்ததும் மிக்சியில் தேங்காய் துருவல், பச்சை மிளகாய், சீரகம் போட்டு சிறிது தண்ணீர் சேர்த்து விழுதாக அரைச்சி வைங்க. அரைச்சி எடுத்து இந்த கீரையோடவே சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி தண்ணீர் எல்லாம் வற்றின பிறகு இறக்கி வைங்க. இதுவே அரைக்கீரை மண்டி செய்கிற முறையாகும். இது மிகவும் சத்தானது. இதை செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.